கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள டி.என். பாளையம் வனச்சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மழைக்காலத்திற்கு பிந்தைய வனவிலங்குகள் கணக்கெடுப்பு பணிகள் இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. 8 நாட்கள் நடைபெறும் இந்த வனவிலங்குகள் கணக்கெடுப்பு பணிகளில் இரண்டாவது நாளான இன்று நேர்கோட்டு பாதை கணக்கெடுப்பு பணிகளில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட டி.என். பாளையம் வனப்பகுதியில் புலி, சிறுத்தை, கரடி, செந்நாய், மான், காட்டுப்பன்றி, காட்டெருமை உள்ளிட்ட பல்வேறு வகையான விலங்குகள் வசித்து வருகின்றன. இந்த வனப்பகுதியில் 6 மாதங்களுக்கு ஒருமுறை மழைக்காலத்திற்கு முன், மழைக்காலத்திற்கு பின் என 2 முறை வன விலங்குகளின் கணக்கெடுப்பு பணிகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் மழைக்காலத்திற்கு பிந்தைய கணக்கெடுப்பு நேற்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. 8 நாட்கள் நடைபெறும் இந்த மழைக்காலத்திற்கு பிந்தைய கணக்கெடுப்பு பணிகளின் இரண்டாவது நாள் பணி இன்று துவங்கி நடைபெற்று வருகிறது. வனச்சரக அலுவலர் மாரியப்பன் தலைமையில் 6 பேர் கொண்ட குழு இன்று நேர்கோட்டு பாதை கணக்கெடுப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பணிகளின் போது நேரில் பார்க்கும் வனவிலங்குகளை வைத்து அதன் எச்சங்களை அளவீடு செய்தும் மற்றும் கால் தடங்களை வைத்து கணக்கெடுக்கும் பணிகளில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து மாமிச உண்ணிகள் கணக்கெடுப்பு, ஊன் உண்ணிகளின் கணக்கெடுப்பு, தாவரங்களின் கணக்கெடுப்பு, தாவர உண்ணிகளின் கணக்கெடுப்பு போன்ற பணிகள் நடைபெறும் என வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.